ஹலோ வியூவர்ஸ், நம்ம செடிகளுக்கு சாம்பல் சத்து கிடைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், வீட்டுகளில் முந்திலாம் விறகடுப்பு வச்சுருப்பாங்க, நம்மகிட்ட இப்போ கிடையாதுல்ல. அதனால் என்ன செஞ்சுருக்கேன், இந்த பாருங்கள் சிரட்டையை கேஸ் அடுப்பில் வச்சு எரித்து கொண்டாந்து வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் வேப்பந்தழை, நம்மகிட்ட என்னென்னலாம் இலைகள்லாம் இருக்குதோ அந்த இலையெல்லாம் போட்டு இப்படி நல்லா ஒரு நாள் ஃபுல்லும் எரிய விட்டிங்கன்னா சாம்பல் வந்துடும். இது இந்த பாருங்கள், இது நான் நேற்று எடுத்து வச்ச சாம்பல். இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு இப்போ கொடுத்து விட போகிறேன். இதில் வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, பொட்டாசியம் சத்து இருக்குது. இதை கொடுக்குறனால என்ன செய்யும், இந்த இலையில ஓரத்தில் கருகள் மாதிரி வரும்ல, அந்த இது வந்து வராது. அதுக்கு தான் நீங்கள் வந்து இப்படி நீங்கள் என்ன செய்யலாம், நம்ம வந்து சாம்பல் ரெடி பண்ணலாம். சிரட்டை நல்லா போட்டு எரிக்க வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் இலையெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா சரி, அப்படி எரிஞ்சு ஒரு நாள் ஃபுல்லும் நல்லா எரிஞ்சு முடிச்சிச்சுன்னா சரி, சாம்பல் இருந்துடும். மறுநாள் எடுத்து நான் நேற்று வச்சுருந்தேன், இன்றைக்கி இப்போ எழுதி வச்சுருக்கேன். அப்பப்போ என்ன செய்யும், இப்படி தான் போட்டு செடிகளுக்கு கொடுப்பேன். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் விவசாயம் எப்படி நல்லா எரியுதுன்னு பாருங்கள். நம்ம வீட்டிலையே கிடைக்கும் சிரட்டை, எப்படி இருக்கும். இதே மாதிரி ஒரு வேஸ்ட்டான கிண்ணம் இருந்துச்சுன்னா அதிலே நம்ம போட்டு என்ன செஞ்சுக்கலாம். இது மாதிரிலாம் அடுப்பு எல்லோரும் இந்த பொங்கப்பானை பொங்க வைக்கிறதுக்கு அடுப்பு வச்சுருந்தீங்கன்னாக்கோ அந்த அடுப்பிலோட போட்டு இப்படி நம்ம எரித்து நம்ம சாம்பலை உருவாக்கிக்கிடலாம். என்கிட்ட அடுப்பு கிடையாது, நம்ம எங்கே விறகடுப்பில் பொங்கல்லாம் வச்சோம், கேஸ் அடுப்பில் வச்சோமா. அதனால் இப்படி செஞ்சு என்ன செஞ்சிடலாம், செடிகளுக்கு நம்ம சாம்பல் சத்தை கொடுத்து விட்டுடலாம். வாங்க இப்போ எப்படி கொடுப்போங்கிறத பார்ப்போம். முக்கியமாக விவர்ஸ், காய்கறி செடிகளுக்கு நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த தக்காளி செடி இருக்குனாக்கும் தக்காளி செடிக்கு கொடுத்தோம்னா சரி, இந்த காய் வந்து நல்லா என்ன செய்யும், திரட்சியாக வரும். அடியில் வந்து நான் சொன்னேன்ல முந்தைய காய் வந்த பிறகு கொடுக்கணும் நம்மள, அதுதான் இது. இப்படி நம்ம அடியிலையும் கொடுத்து விடலாம். இல்லை என்ன செய்யலாம், இலைகள் மேலே என்ன செஞ்சு விட்டுடலாம், இப்படி தூவி விட்டுடலாம். இலைகள் மேலே தூவினாலும் இந்த பூச்சிகள்லாம் என்ன செய்யாது, வராது இந்த சாம்பலுக்கு. அதனால் நீங்கள் இப்படியும் என்ன செய்யலாம், செடிகளுக்கு கொடுக்கலாம். இதை கொடுக்குறனால சரி, செடிக்கு தழைச்சத்து, மணிச்சத்து, அதோட பொட்டாசியம் சத்து ரொம்ப கிடைக்கும் நமக்கு. பொட்டாசியம் சத்தும் கிடைக்கணும்ல, கிடைச்சா தான் அதுக்கு நீங்கள் இப்படி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நம்மளால் சாம்பல் ரெடி பண்ண முடியலையேன்னு நினைக்காதீங்க. இப்படி ஒரு பாத்திரத்தில் சொன்ன மாதிரி 2 சிரட்டையை போட்டு எரிங்க. கொஞ்சம் வேப்பலை, நம்ம இலைச்சருகு நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம செடியில் முளைக்கிறது இருக்கும்ல, அதையும் கூட என்ன செஞ்சு விட்டுலாம், நம்ம இப்படியே கொடுத்து விட்டுடலாம். எல்லா வித செடிகளுக்கும் என்ன செஞ்சு விட்டுலாம், மேலே இப்படி தக்காளி செடி, எல்லா கொடி வகை செடிகளுக்கும் மேலே நம்ம தூவி விட்டுடலாம். தூவிட்டுனா செடி நல்லா சிறப்பாக வரும்.
இங்கே பாருங்கள், இது இந்த செடியில் ஃபுல்லும் பாருங்கள், இலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இவளுக்கு என்ன செஞ்சு விட்டுறலாம், நம்ம இப்படியே தூவி விட்டுறலாம். இதெல்லாம் தரையில் இருக்கிற செடி தான். தரையில் பட்டாலுமே அந்த சத்துக்கள் ஃபுல்லாக என்ன செஞ்சு விட்டுரும், அதுகளுக்கு கிடச்சிரும். இந்த தக்காளியும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இதுகளுக்கும் மேலே என்ன செஞ்சு விட்டுறணும், தூவி விட்டோம்னா சரி. இந்த தக்காளி காய் வந்து நல்லா திண்ணமாக வரும், திரட்சியாக வரும். அதுக்கு தான் இந்த சாம்பல் சத்து. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் அப்படியே இருக்கிறத இந்த செடிகளெல்லாம் போட்டு விட்ருவோம். இங்கே பாருங்கள், ஸ்பீக்கங்காய் சின்னதாக தானே தரையில் வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ உயரம் தான் வந்திருக்கு. அதுக்கு மட்டும் காய் வரப்போகுது பாருங்கள். தெரியுதான்னு பாருங்கள் உங்களுக்கு, எவ்வளோ சூப்பராக வரப்போகுது பாருங்கள். இன்னும் கொடியிலையுமே ஒரு பீக்கங்காய் திருப்பி வரப்போகுது. இந்த பூக்க போகுது. நான் 2 நாளையில் பூத்துரும். பூத்துச்சுன்னா இன்னொரு காய் நமக்கு வந்துடும். எல்லாமே எவ்வளோ செழிப்பாக இருக்குங்க. நேற்று மீனமிலம் வேறு கொடுத்தோமா, ஆனால் எல்லா செடியுமே நல்லா செழிப்பாக இருக்குது, சிறப்பாகவும் இருக்குது. இந்த நாட்டு தக்காளியை கொஞ்சம் நான் வெயிலில் வச்சேன்னா, வெயிலில் வச்சோன்னே இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக காய் வந்திருக்கு பாருங்கள். அப்படியே வரிசையில் 3 மிளகாய் நல்லா பருசாயிருச்சு. நேற்றே காமிச்சேன்ல, இதே என்ன செஞ்சிடும், நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். அடுத்தாப்புல நிறைய தளிர் வந்துருச்சு. அதுவும் என்ன செய்ய ஆரம்பிச்சிரும், நல்லா காய்க்க ஆரம்பிச்சிரும். 2 தான் நல்லா திண்ணமாக இருக்குது. இன்னும் ஒன்று வந்து கொஞ்சம் இதாகணும். இங்கே பாருங்க பஸ், 2 மிளகாய் எடுத்தாச்சு. இந்த அங்கிட்டு இருக்கிறதுல அதில் 2 மிளகாய் எடுத்துக்கிடுவோம். இந்த இதில் ஒரு மிளகாய் இருக்குது. அப்புறம் இந்த பங்கார் மிளகாவும் அடுத்து பாருங்கள், மிளகாய் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் குட்டியாக. நம்ம அதுக்கு முன்னாடி உள்ள இருக்க இந்த மிளகாயை எடுத்துருவோம். இது நல்லா பெருசாகிடுச்சு பாருங்கள். மொத்தம் இன்றைக்கி 4 மிளகாய் எடுத்துருக்குது. அது போக கொஞ்சம் 2 கத்திரிக்காய் இருக்குது. அதையும் நம்ம இப்போ என்ன செய்வோம், ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், எவ்வளோ பெருசாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள் கத்திரிக்காய். இந்த ஒன்று கிடக்குது, இந்த இங்கே ஒன்று கிடக்குது. ரெண்டையுமே இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்துருவோம். ஒன்று இந்த ஒன்று இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், 3 கத்திரிக்காய் 4 மிளகாய். எனக்கு ஒரு சின்ன ஹார்வெஸ்ட்டும் பண்ணியாச்சு. செடியெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், அதை எரிக்க வச்சது எப்படி எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். அது கூட நமக்கு தேங்காய் நாரும் போடலாம். நம்ம இப்போ பொங்கலுக்கு முன்னாடி கட்டியிருந்தோம்ல, கண்ணுப்பலை, வேப்பலை, மாவேலை எல்லாத்தையுமே போட்டு என்ன செஞ்சுட்டேன், எரிச்சிட்டேன். நல்லா காஞ்சி இருந்துச்சா இன்னும் இதை நல்லா சாம்பலாக ஆயிரும். நான் அடுத்த ஒரு வாரம் கழித்து நம்ம என்ன செய்யலாம், திருப்பி இதை கொடுத்து விடலாம். வாரம் ஒரு தடவை இந்த சாம்பல் சத்து கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மல்லி செடி எவ்வளோ சூப்பராக முளைச்சி வந்துருக்குன்னு பாருங்கள். இதுக்கு இது வெந்தயக்கீரை, அங்கிட்டு இருக்கிறது அரைக்கீரை, எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. பாவக்காயுமே கொஞ்சம் பறிக்கலாம் உங்களுக்கு, இன்னும் 2-3 கிடக்குது. இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ பெருசாக இருக்கா, இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இது வந்து மினி பாகல் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.